ஆடி மாதம் அம்மனின் சக்திகள் அதிகரிக்கிற மாதம். நவராத்திரி தேவிகளின் சக்தியானது நடத்திய சும்ப நிசும்ப வதத்தின் போது அவ்விரு அரக்கர்களை கொல்வதற்கு முன் ஒரு கட்டத்தில் அம்மனுடன் போரிட்ட இன்னொரு அரக்கன் இரத்தபீஜன். இவனது ஒவ்வொரு துளி இரத்தமும் மண்ணில் விழுந்தவுடனே பல்லாயிரம் இரத்தபீஜர்களை உருவாக்கிவிடும். அதாவது அவ்வாறு பலவாக பெருகுகிற வரத்தை அவ்வரக்கன் பெற்றிருந்தான். அதனால் அவன் அழிவற்றவனாகவே திகழ்ந்தான் எனலாம். தனக்கு அழிவே இல்லை என்ற ஆணவத்தால் மற்றவர்களுக்கு அவன் பல கொடுமைகளை தொடர்ந்து செய்து வந்தான். அவன் அழிய வேண்டுமென்றால் அவனது இரத்தத்தின் ஒரு துளி கூட மண்ணில் விழக்கூடாது. அதைத்தான் காளியாக அவதாரம் எடுத்த சக்தியானவள் செய்தாள். இரத்தபீஜனின் இரத்தத் துளிகள் மண்ணை தொடுமுன் தனது பெரிய நாவை சுழற்றி பிடித்து பருகினாள். இது வெறுமனே அம்மன் நடத்திய அரக்க வதம் அல்ல. ஆனால் கதை போல சொன்னால்தான் சில விஷயங்களை எளிதாக புரிய வைக்க இயலும். பஞ்ச பாண்டவர்களே நமது ஐம்புலன்கள் என்பது போல நம் மனதில் திரும்ப திரும்ப எழுகின்ற தவறான ஆசைகளே மண்ணில் விழும் இரத்த துளிகளிலிருந்து தோன்றும் இரத்த பீஜன்கள். மனமொருமித்த நல்லாற்றலே மகாகாளி. அந்த மகாகாளியும் சக்திகளின் தொகுப்பில் மிகச்சிறு பகுதியே. இதன் மூலம் மனிதனுக்கு தெரிய வேண்டிய கருத்து யாதெனில், மனிதனின் அறிவும் ஆற்றலும் அந்த சக்திகளின் தொகுப்பைப் போல அதிசக்தி வாய்ந்தவை. மறக்கடித்து விடுகிற மாயையால் மனிதன் தனது பேராற்றலை மறந்து விடுகின்றான். வெளிப்படுத்தாமல் சிறிது நேரத்திலேயே தன்னை பற்றி குறைவாக மதிப்பிட்டு விடுகின்றான். நம்மிடமே ஆக்கும் சக்தி அதிகமாக இருக்கிறது. அதுபோல அழிக்கும் சக்தியும் பேராசை, கயமை, சுயநலம், பொய், பொறாமை என பல்வேறு பெயர்களில் நம்மிடமே இருக்கின்றது என்பது நாம் அறிந்த விஷயமல்லவா? தீய குணங்களை வதம் செய்து நல்லவற்றை மேம்படுத்த வேண்டும். மனிதன் தனது எல்லையற்ற அறிவையும் ஆற்றலையும் அந்த வகையிலே பயன்படுத்தினால் மட்டுமே மனித குலம் மேம்படும் என்பதுதான் இதன் மூலம் அறிவுறுத்தப்படுகின்றது.